அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு விதை விதைக்கலாம் வாங்க. ஆடிப்பட்டம் DAY 4. ஒரு நாளைக்கு ஒரு விதையாவது விதைக்கணும். அதுக்காக தான் DAY 1, DAY 2, DAY 3ன்னு வீடியோ கிரியேட் பண்ணி நான் உங்களுக்காக போட்டுட்ருக்கேன். இன்றைக்கி ஆடிப்பட்டம் 4வது நாள் மிளகா விதைகள் விதைக்க போகிறோம். விதைக்கிறதுக்கு முன்னாடி DAY 1, DAY 2, DAY 3 updates பார்த்துடலாம். தக்காளி விதைகள் நல்லா முளைச்சி வந்துருச்சு. டே 1ல் விதைச்ச கருமஞ்சளும் டே 2ல் விதைச்ச காவுளி கிழங்கும் நல்லா முளைப்பு வந்திருக்கு. காய்கறிகளில் பார்த்திங்கன்னா பாரம்பரிய ரகங்கள் நூற்றுக்கணக்கில் இருக்குது. ஒவ்வொரு காய்கறிகள்லுமே நிறைய ரகங்கள் இருக்குது. இன்றைக்கி நம்மக்கிட்ட இருக்கிற ஒரு பாரம்பரியமான மிளகாய், அதுவும் தனித்துவமான மிளகாய், பிளாக் புல்லட் சில்லி, இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். கருப்பு மிளகாய், கருப்பு தோட்டா மிளகாய். இந்த மிளகாய் பார்த்திங்கன்னா ரொம்ப சின்ன சின்னதாக இருக்கும், மேல் நோக்கி காய்க்கும், காரம் வந்து அளவாக இருக்கும். ஆனால் சமையலில் போடும்போது வாசனை ரொம்ப தூக்கலாக இருக்கும். என்ன இது ஒரே செடியில் ரெண்டு கலரில் மிளகாய் இருக்குது, பிளாக் அண்ட் ரெட் அப்படின்னு நினைக்காதீங்க. இந்த மிளகாய் பச்சையாக இருக்கும்போது கருப்பாக இருக்கும், பழுத்ததுக்கப்புறம் சிகப்பாக மாறிடும். நம்ம வீட்டில் இருக்கிற முக்கியமான விஐபி இவர் தான், அறிவு. இப்போ ரொம்ப சோகமாக போஸ்ட் கொடுத்துட்ருக்காரு. சேட்டை ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னு கொஞ்ச நேரம் கட்டி போட்டிருக்கேன், அதுக்கே இவ்வளோ சோகமாக போஸ்ட் கொடுத்துட்ருக்கு பாருங்க. நான் எந்த செடி வச்சாலும் அமைதியாக அப்பாவியாக பக்கத்தில் உட்காந்து பார்த்துட்டு இருந்துட்டு நெக்ஸ்ட் டே அந்த செடியை கண்டம் துண்டமாக பிச்சு போட்டுட்டு தான் வேறு வேலை பார்ப்பாங்க, பார்த்துக்கோங்க. இந்த விதைகள் எல்லாமே போன தைப்பட்டத்தில் நம்ம வீட்டில் வச்சுருந்த செடியிலிருந்து எடுத்த விதைகள் தான். அந்த செடி இன்னும் காய்ப்பில் இருக்குது. தக்காளி விதை எப்படி விதைச்சோமோ அதே மாதிரி தான் மிளகாவும் விதைக்கணும். விதையை தூவி விட்டுட்டு லேசாக மண்ணை மேலே போட்டு கீறி விட்டுட்டிங்கன்னா போதும். 4லேருந்து 5வது நாள் எல்லா விதைகளும் முளைச்சிரும். நான் என்னதான் தோட்டமே வச்சுருந்தாலும் விதைகளை நாற்றுக்காக விடும்போது தொட்டியில் தான் போடுறது வழக்கம். நேரடியாக தரையில் நாற்று விடும்போது எனக்கு பராமரிப்பு ரொம்ப சிரமமாக இருக்குது. விதைகள் முளைக்கிறதுக்கு முன்னாடியே களைச்செடிகள் ஓவராக வந்துடும். அப்புறம் அந்த விதைகள் சரியாக முளைக்காமையே போயிடுது. அதனால தான் நான் எப்பவும் தொட்டியில் தான் நாற்றுக்கள் விடுறது. பெரிய அளவில் விவசாயத்துக்காக விடும்போது தொட்டியெல்லாம் எடுபடாதுங்க. நர்சரி ட்ரே இல்லைன்னா நேரடியாக தரையில் தான் நாற்று விடணும். பெரிய பெரிய ஓடக்கல்லாக இருக்கும். கொஞ்சம் ஏரியான்ட்டு இல்லைங்க, நம்ம தோட்டம் முழுசும் ஓடக்கல்லாக தான் இருக்கும். ஆனால் வீட்டுக்கு முன்னாடி இருக்கிற அந்த சின்ன ஏரியாவில் ரொம்ப பெரிய பெரிய ஓடக்கல்லாக இருக்கும். இந்த கல்லுக்குள்ளே கொண்டு போய் நான் விதையை தூணுனா அது எங்கே போகுதுன்னே தெரியாது. அதை மீறி வளர்ந்து வந்தாலும் அதை வேறங்காமல் பிடுங்கி வைக்கிறது அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப சிரமமாக தெரியும். அதனால் எப்போவுமே ரொம்ப சிம்பிள். மாடி தோட்டம் வச்சுருக்கிறவங்களாம் என்ன பண்ணுவாங்க, தொட்டியில் நாற்று விட்டுட்டு அதை பிடுங்கி இன்னொரு தொட்டியில் வச்சு அழகாக காய்கறி கொண்டு வந்துடுவாங்க. அந்த மாதிரி தாங்க நானும் இங்கே சின்ன சின்ன தொட்டியெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு நாற்று அதில் வளர்ந்ததுக்கப்புறம் அதிலேருந்து எடுத்து மண்ணில் வச்சுப்பேன். தினம் ஒரு விதை விதைக்கலாம். ஆடிப்பட்டம் DAY 4 பட்டியலில் இன்றைக்கி பிளாக் புல்லட் சில்லி விதைச்சாச்சு. நாளைக்கு ஒரு 4-5 வகையான கத்திரி விதைகள் தான் விதைக்க போகிறோம். அதுக்கு எல்லா பாட்ஸுமே ரெடியாக இருக்குது. ஏற்கனவே இருக்கிற grow bag, rectangle grow bag இருக்குது. அது வந்து சுத்தமாக சப்போர்ட்டே கிடையாது. சாயில் போட்டிங்கன்னா அது அப்படியே விரிஞ்சிருது. ஸோ அதனால் யூஸ் பண்ணாத ஹாலோ பிளாக்ஸ் கல்லெல்லாம் இருக்குது. அதை வச்சு ஒரு ரெக்டாங்கிளாக ரைஸ்டு பெட் ரெடி பண்ணி வச்சுட்டு இன்றைக்கி இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.